நண்பர்களே, உலக புகழ்பெற்ற ஜான் லூயிஸ் நினைவாற்றல் பள்ளிக்கு உங்களை வரவேற்கிறோம். இங்க கடினமான பாடங்கள் கூட கலகலப்பான கதைகளா மாறிடும்.
கெமிஸ்ட்ரியில வர்ற இந்த சில்வர் மினரல்ஸ் பேர்கள், அதோட ஃபார்முலாலாம் பார்க்கும்போது தலை சுத்துதா? கவலைய விடுங்க. அந்த நினப்ப மாத்துறதுக்கு தாங்க நம்ம கிட்ட ஒரு சீக்ரெட் மிஷன் இருக்கு. இன்னைக்கு நாம ஒரு ஸ்பை கதை மூலியமா இதையெல்லாம் அசால்ட்டா கத்துக்க போறோம்.
சரி, உங்க சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க. இந்த அட்டகாசமான கற்றல் சாகசத்துக்கு தயாராங்க. இந்த விளக்கத்தோட இறுதியில இந்த 5 வெள்ளித்தாதுக்களும் உங்க விரல் நுனியில டான்ஸ் ஆடும் பாருங்க. வாங்க, மிஷன்குள்ள போகலாம்.
நம்ம மிஷனோட பேரு ஏஜென்ட் ஏஜியின் சாகசங்கள். அச்சா, இந்த ஏஜென்ட் ஏஜி யாரு? அவர் பார்க்க எப்படி இருப்பாரு? அவரோட மிஷன் என்ன? வாங்க, அவரோட ரகசிய ஃபைலை திறந்து பார்ப்போம்.
இதோ இவர்தான் நம்ம ஹீரோ. சும்மா வெள்ளி மாதிரி பளபளன்னு இருக்கிற ஒரு சூப்பர் கூல் ஸ்பை. வெள்ளியோட கெமிக்கல் சிம்பல் ஏஜிங்கிறதால நாம இவரோட கோட் நேம ஏஜென்ட் ஏஜின்னு வச்சிருக்கோம். இவர் ஒரு பயங்கரமான புத்திசாலியான super spy.
Okay, mission number 1. நம்ம ஏஜென்ட் ஏஜி ஒரு ரகசிய ஆபரேஷனுக்கு கிளம்புற அவசரத்துல டக்குன்னு ஒரு கண்ணாடியில கிளான்ஸ் பாக்குறாரு. இப்போ இந்த ஸ்லைட நல்லா கவனிங்க. கண்ணாடியில பார்த்தா என்ன ஒரு மேஜிக்! அவரோட பிம்பத்தையும் சேர்த்து மொத்தம் 2 ஏஜென்ட்கள் தெரியறாங்க. அந்த 2 பேரும் சேர்ந்து ஒரே ஒரு முறுமுறுப்பான எஸ் வடிவ ஸ்நாக்ஸ் எடுத்து ஆளுக்கு பாதியா கடிச்சு சாப்பிடுறாங்க.
இப்ப இந்த முழு காட்சியும் அப்படியே ஒரு சினிமா மாதிரி உங்க மனசுல ஓட விடுங்க. ஏஜென்ட் ஏஜி கண்ணாடியில கிளான்ஸ் பார்க்கறாரு. 2 ஏஜென்ட்கள், ஒரே ஒரு எஸ் ஸ்நாக்ஸ், அவ்வளவுதான். அர்ஜென்டைட் அல்லது சில்வர் கிளான்ஸ் ஃபார்முலா Ag2S. செம ஈஸில.
அடுத்து நாம பார்க்க போறது ஒரு ஜாலி ஜோடி மிஷன். இந்த 2 தாதுக்களோட ஃபார்முலாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதால இத ட்வின்ஸா கத்துக்கிட்டா ரொம்ப ஈஸி. முதல்ல இடது பக்கம் பாருங்க, பைரார்ஜிரைட். இங்க 3 ஏஜென்ட்கள் ஒரு பெரிய ஃபயர் ஷோவை பார்க்கறாங்க. இப்ப வலது பக்கம் பாருங்க, ப்ரூஸ்டைட். அந்த ஃபயர் ஷோவை பார்த்துட்டு அவங்களுக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த 2 மிஷனுக்கும் என்ன தேவைன்னு பாருங்க. ரெண்டுக்குமே 3 ஏஜென்ட்ஸ்கள் தேவை. ஃபயர் மிஷனுக்கு ஒரு செக்யூரிட்டி பாக்ஸ் தேவை, பெருமை மிஷனுக்கு ஒரு உதவியாளர் தேவை. ரெண்டு இடத்துலயுமே 3 ஸ்நாக்ஸ் காவலுக்கு இருக்கு.
இந்த இரட்டை மிஷனுக்கான மனப்படத்தை இப்போ ஒன்னா இணைச்சிடலாம். 3 ஏஜென்ட்டுகள், ஃபயருக்கு செக்யூரிட்டி பாக்ஸ், பெருமைக்கு உதவியாளர், ரெண்டுக்குமே காவல், 3 எஸ் ஸ்நாக்ஸ். பாத்தீங்களா, ஒரே கதையில 2 ஃபார்முலா. அருமை.
அடுத்த மிஷன்ல சரியான ஆக்ஷன் பிளாக். திடீர்னு எதிரிகள் நம்ம ஏஜென்ட் அக்கி மேல ஒரு குளோர், அதாவது குளோரின் வாயு குண்டை வீசுறாங்க. நம்ம ஏஜென்ட் சும்மா இருப்பாரா? டக்குன்னு பக்கத்துல இருந்த ஒரு பெரிய மாட்டு கொம்புக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு. இது ஒரு நேரடியான ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை. ஒரு ஏஜென்ட், ஒரு குளோரின் குண்டு. ஷும்.
இந்த ஆக்ஷன் சீனை உங்க மனசுல பதிய வைங்க. ஏஜென்ட் ஏஜி கொம்புக்கு பின்னாடி ஒளிஞ்சு ஒரு குளோரின் குண்டை செயலிழக்கச் செய்கிறார். குளோரார்கைரேட் அல்லது horn silver, AgCl, simple and powerful.
இதோ நம்ம ஸ்பை மூவியோட கிளைமேக்ஸ் மிஷன். ஏஜென்ட் ஏயோட சீஃப், அதாவது பாஸ், பேர் ஸ்டீஃபன். அவர் தான் இந்த மிஷனுக்கு உத்தரவு போடுறாரு. இது ரொம்ப பெரிய கடினமான மிஷன். அதனால பாஸ் ஸ்டீஃபன் ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மொத்தமா 5 ஏஜென்ட்டுகளா அனுப்புறாரு. அவங்களோட டார்கெட் என்ன தெரியுமா? நாம முன்னாடி பார்த்த அதே செக்யூரிட்டி பாக்ஸ் தான். ஆனா இப்போ செக்யூரிட்டி டபுள் ஸ்ட்ராங். அந்த பெட்டிய 4 ஸ்நாக்ஸ்கள் காவலுக்கு இருக்கு.
இறுதி மனப்படம் இதுதான். பாஸ் ஸ்டீவன் 5 ஏஜென்ட்டுகளை 4 ஸ்நாக்ஸ் பாதுகாக்கிற ஒரு செக்யூரிட்டி பாக்ஸ் எடுக்க அனுப்புறார். ஸ்டீவனை டேமர், AG5 SBS4. இந்த கதைய இனிமே உங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
சரி, இந்த ஸ்பை கதையெல்லாம் ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. ஆனா இது வெறும் கதை இல்ல, இது ஒரு சீக்ரெட் கோட். இந்த கதை ஏன் இப்படி வேதியியல் ஃபார்முலாவா வேலை செய்து? வாங்க, இந்த கதைக்கு பின்னாடி இருக்கிற வேதியியல் ரகசியத்தை உடைப்போம்.
இந்த ஸ்லைடு தான் நம்ம முழு ஸ்பை மிஷனுக்கும் பின்னாடி இருக்கிற சீக்ரெட் ஃபைல். நம்ம கதையில வர்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரகசிய சக்தி இருக்கு. அதுதான் அவங்களோட மின்னூட்டம், அதாவது சார்ஜ். வெள்ளி ஏஜென்ட்டுக்கு +1 பவர், செக்யூரிட்டி பாக்ஸுக்கும் அசிஸ்டன்ட்டுக்கும் +3 பவர். ஆனா நம்ம வில்லன்கள் ஸ்நாக்ஸுக்கு -2 பவர், குளோரின் குண்டுக்கு -1 பவர். வேதியியல்ல ஒரு விதி இருக்கு. ஒரு நிலையான சேர்மம் உருவாக பாசிட்டிவ் பவரும் நெகட்டிவ் பவரும் எப்பவும் சரியா சமமா இருக்கணும். இப்போ உங்களுக்கு அந்த ஆஹா மொமெண்ட் வரப்போகுது. முதல் மிஷனை ஞாபகப்படுத்தி பாருங்க. 2 ஏஜென்ட்கள், ஒரு ஸ்நாக்ஸ். இங்க பாருங்க, 2 வெள்ளி ஏஜென்ட்கள் சேர்ந்து +2 பாசிட்டிவ் பவரை உருவாக்குறாங்க. ஒரு சல்ஃபைட் ஸ்நாக்ஸ் -2 நெகட்டிவ் பவரை தருது. +2வும் -2வும் சேர்ந்து சரியா பேலன்ஸ் ஆயிடுச்சு. இதுக்காகத்தான் நம்ம கதையில 2 ஏஜென்ட்கள் இருந்தாங்க. பாத்தீங்களா அந்த அறிவியல? பைரார்ஜிரைட் ஃபார்முலா கொஞ்சம் சிக்கலா தெரிஞ்சாலும் நம்ம கதை அதை உடைச்சிடுச்சு. 3 ஏஜென்ட்கள் சேர்ந்து +3, ஒரு செக்யூரிட்டி பாக்ஸுக்கு +3, ஆக மொத்தம் +6 பாசிட்டிவ் பவர். அதை சமன் செய்ய 3 ஸ்நாக்ஸ் சேர்ந்து -6 நெகட்டிவ் பவர் தருது. +6உம் -6உம் மறுபடியும் சரியான சமநிலை. நம்ம கதை கணக்குல எவ்வளவு கச்சிதமா இருக்கு பாருங்க. ப்ரூஸ்டேட்டுக்கும் இதே கணக்கு தான், நோ சேஞ்ச். செக்யூரிட்டி பாக்ஸ்க்கு பதிலா இங்க உதவியாளர் இருக்காரு. அவருக்கும் +3 பவர் தான். அதனால அதே மாதிரி +6க்கு -6 சரியா பேலன்ஸ் ஆகிடுது. இப்ப புரியுதா ஏன் இந்த ரெண்டு மிஷினையும் நம்ம ஜோடியா பார்த்தோன்னு?
இது ரொம்ப நேரடியான சண்டை. ஒரு ஏஜென்ட், ஒரு குண்டு. ஒரு வெள்ளி ஏஜென்ட்டுக்கு +1 பாசிட்டிவ் பவர், ஒரு குளோரின் குண்டுக்கு -1 நெகட்டிவ் பவர். +1 -1 நேரடியா சமன் ஆகிடுது. அதனால தான் இது 1க்கு 1 விகிதத்துல இருக்கு. நம்ம கதை தப்பு பண்ணவே பண்ணாது.
கடைசி மிஷன். பாஸ் ஸ்டீஃபன் அனுப்புன 5 ஏஜென்ட்கள் +5, ஒரு செக்யூரிட்டி பாக்ஸ் +3, சேர்ந்து மொத்த பாசிட்டிவ் பவர் +8. அதை சமன் செய்ய அங்க காவலுக்கு இருந்த 4 ஸ்நாக்ஸ் சேர்ந்து -8 நெகட்டிவ் பவர் கொடுக்குது. இங்கேயும் +8உம் -8உம் சரியா சமநிலையாவது. இப்போ இந்த கதைகளுக்கு பின்னால் உள்ள வேதியியல் உங்களுக்கு முழுசா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.
சரி, மிஷனை வெற்றிகரமா முடிச்சாச்சு. இப்போ உங்க நினைவாற்றல சோதிக்க ஒரு சின்ன ரேபிட் ஃபயர் ரவுண்ட். வேகமா பதில் சொல்ல தயாரா? வாங்க பார்க்கலாம்.
யோசிங்க யோசிங்க. பைராஜரைட் ஃபயர் மிஷன், அதுக்கு என்ன தேவைப்பட்டது? ஆமாம், செக்யூரிட்டி பாக்ஸ். சரியா சொன்னீங்க. உங்களுக்கான முதல் புள்ளி.
கிளைமாக்ஸ் மிஷன், பாஸ் ஸ்டீஃபன், 5 ஏஜென்ட்கள். எத்தனை ஸ்நாக்ஸ் காவலுக்கு இருந்துச்சு? 4 சுவையான எஸ் வடிவ ஸ்நாக்ஸ்கள். சபாஷ், நீங்க ஒரு நினைவாற்றல் சாம்பியன்.
இந்த நம்ப முடியாத அதே சமயம் ரொம்ப எளிமையான நினைவாற்றல் உத்திகளை நமக்கு கொடுத்த நினைவாற்றல் கிராண்ட் மாஸ்டர் ஜான் லூயிஸ் அவர்களுக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் ஒரு மனமார்ந்த பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.
நம்ம ஏஜென்ட் ஆக் வெள்ளிக்கான கூட வெற்றிகரமா உடைச்சிட்டாரு. ஆனா இதே மாதிரி தங்கத்துக்கு, அதாவது AUக்கு நீங்களா இருந்தா என்ன கதை உருவாக்குவீங்க? உங்க கற்பனையை தட்டி விடுங்க. உங்க கிரியேட்டிவான கதைகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சிறந்த கதைக்கு ஒரு ஸ்பெஷல் ஷவுட் அவுட் இருக்கு. மீண்டும் ஜான் லூயிஸ் நினைவாற்றல் பள்ளியின் அடுத்த விளக்கத்தில் சந்திப்போம்.